யூஸ்வலா மனிதனுக்கு டிப்ரெஷன் வரும்பொழுது 3 பாதை இருக்கு. ஒன்னு சூசைட். நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், உலகத்திலேயே அதிக நபர்கள் சூசைட் பண்ணிக்கிறது தென்னிந்தியாவில தான். நல்லா புரிஞ்சுக்கணும், உலகத்திலேயே அதிக நபர்கள். நான் சொல்றது எல்லாமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், கிளீனான ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட தான் சாமி சொல்றேன். உலகத்திலேயே அதிக மக்கள் சூசைட் பண்ணிக்கிறது, முக்கியமா இளைஞர்களும் பெண்களும் சூசைட் பண்ணிக்கிறது சவுத் இந்தியா தான். ஒவ்வொரு 15 நிமிடத்திற்கும் 3 இந்தியர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதுல ஒருத்தர் 15ல இருந்து 30 வயசுக்குள்ள. இன்னும் பல ஷாக்கிங் ரெக்கார்ட்ஸ் சூசைட்ஸை பத்தி. சவுத் இந்தியா தான் சூசைடோட வேர்ல்ட் கேபிட்டல். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மிகவும் அதிகமாக மக்கள் படித்த இடமாக இருக்கிற கேரளா தான் அதிக அளவு சூசைட்லயும் இருக்கு. சூசைடு ஒரு பாதை. சூசைட்லயே 2 விதம் இருக்கு. ஒண்ணு, உடனே தான் வாழ்க்கையை முடிச்சுக்கிற விதம், விஷமோ அல்லது தூக்கோ அல்லது ஏதோ ஒரு விதத்துல, அது ஒரு விதம். இன்னொன்னு, உடனே முடிச்சுக்கிற அளவுக்கு தைரியம் இல்லாம ஒரு நடைப்பிணமா வாழ்ந்துட்டு இருக்கிறது, அதுவும் ஒரு விதமான சூசைட் தான். நடைப்பிணமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறது என்ன, உடனே சாக தைரியம் இல்லாததுனால தானா மரணம் வர்ற வரைக்கும் இழுத்துட்டு இருக்கிறது. தானா மரணம் வர்ற வரைக்கும் வாழ்க்கையை இழுத்துட்டு இருக்கிறதுக்கு வாழ்க்கைன்னு பேர் இல்லை, டிராகிங். வாழ்க்கையை இழுத்துட்டு இருக்கிறது. இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி அடிக்ஷன். அடிக்ஷன்னா மது, போதைப் பொருட்கள், புகை, புகையிலை, இதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகிறது ஒரு பக்கம். இன்னொன்னு மன ரெஸ்ட்லெஸ்னஸ், ஏதாவது ஒண்ணு வெளியில இருந்து நமக்கு வேண்டிக்கிட்டே இருக்கும், எதுவுமே இல்லாம நம்மளோட நாம உட்கார முடியாது, அதுவுமே அடிமைத்தனம் தான். டிவி இல்லாம, செல்போன் இல்லாம, நியூஸ் பேப்பர் இல்லாம நாம நம்மோட ஒரு 10 நிமிஷம் நம்மளால உட்கார முடியுதான்னு பார்த்தா முடியாது. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. மனித சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, தன்னோடு தான் அமைதியாக அமருகின்ற தன்மையை அவன் இழந்து விட்டது. நம்ம கூட நாமளே சைலண்டா அரை மணி நேரம் உட்கார முடியுதான்னு பாருங்க, முடியல.
டிவி ஓடல, செல்போன் வேலை செய்யல அப்படின்னாலும் கூட நம்மளால சும்மா இருக்க முடியாது. பழைய நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சாவது வரி விடாம படிச்சுட்டு இருக்காங்க. அந்த எடிட்டர் கூட அவளை படிச்சிருக்க மாட்டார். இவருக்கு கல்யாணம் ஆயிருக்கும், இவர் பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், மகளுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், இவருடைய பேரன் பேத்திக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருக்கும். ஆனா பழைய நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சுட்டு அந்த மணமாலை காலத்தை படிச்சுட்டு இருப்பார், பெரிய கண்ணாடி வச்சுட்டு. ஏன் தாத்தா கொஞ்ச நேரம் சும்மா இருக்க முடியாதா? முடியல, முடியாது. அதுதான் அடிக்ஷன் சொல்ற ரெஸ்ட்லெஸ்னஸ். தான் தன்னோடு அமர முடியாமை, நாம நம்ம கூட உட்கார முடியாம போறதுதான் நமக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய கொடுமை, மிகப்பெரிய கொடுமை. நாம நம்மோட உட்கார முடியலைன்னாலே நம்முடைய வாழ்க்கையின் போக்கை திரும்ப பார்க்கின்ற, திரும்பி பார்க்கின்ற தன்மையை இழந்து விடுகிறோம். ரீதிங்க் பண்றது, ரீலுக் பண்றது, திரும்ப உள்நோக்கி பார்க்கிறது, இது எதுவுமே நம்ம வாழ்க்கையோட பாகமா இல்லாம போயிருது. அதுதான் பெரிய கொடுமை. மனித இனத்தில் இப்பொழுது இருக்கின்ற, மனித இனத்திற்கு இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையான டிப்ரெஷன், டிப்ரெஷன் சார்ந்த வியாதிகள், மன உளைச்சல் சார்ந்த வியாதிகள், மன அழுத்தம் சார்ந்த வியாதிகள், டெரரிசம் கூட, தீவிரவாதம் கூட மன அழுத்தமும் மன உளைச்சலும் சார்ந்த வியாதிகள் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தீவிரவாதம் கூட மன அழுத்தமும் மன உளைச்சலும் சார்ந்த வியாதி தான். அதுதான் மூன்றாவது பாதை.